விடியற்காலை 4 மணி. உலகம் இன்னும் உறக்கத்திலிருந்து எழவில்லை. ஆனால் தேசிய நெடுஞ்சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும் அந்த லாரிக்குள் ஒரு அலாரம் சத்தம் கேட்கிறது. ஒரு குறுகிய கேபினுக்குள் இன்ஜின் சூட்டின் மேலேயே படுத்துறங்கும் அந்த மனிதனுக்கு இதுதான் வீடு, இதுதான் உலகம். மனைவி, பிள்ளைகளின் ஞாபகம் வந்தாலும் அடுத்த 500 கிலோமீட்டரை சரியான நேரத்தில் கடக்க வேண்டும் என்ற கடமை அவரை எழுப்புகிறது. சொகுசான குளியலறைகள் இவர்களுக்கு கிடையாது. சாலையோரக் குழாய்களோ அல்லது பெட்ரோல் பங்க் தண்ணீரோதான் இவர்களது காலை குளியல். வண்டியை ஸ்டார்ட் செய்வதற்கு முன்னால் தன் குடும்பத்தை காக்கும் தெய்வத்திடம் ஒரு சிறிய வேண்டுதல். இந்த பயணம் விபத்தில்லாமல் முடிய வேண்டும் என்ற அந்த வேண்டுதலோடுதான் ஒவ்வொரு டிரைவரின் ஸ்டியரிங்கும் சுழல ஆரம்பிக்கிறது. வெயில் சுட்டெரித்தாலும் மழை கொட்டினாலும் அந்த 4 அடிக்கு 4 அடி சீட்டில் அமர்ந்து ஓட்டுவது சாதாரண காரியமல்ல. கால்கள் கிளட்ச் மற்றும் பிரேக்கில் விளையாட, கண்கள் சாலையை துளைக்க, முதுகு தண்டு வலிக்க, இத்தனையும் தாண்டித்தான் அந்த சக்கரங்கள் சுழல்கின்றன. லாரியில் ஏற்றிச் செல்லும் சரக்கு இவர்களுக்கு வெறும் பாரமல்ல, அது ஒரு நம்பிக்கை. அந்தச் சரக்கு உரியவரிடம் போய்ச் சேரும் வரை இவர்களுக்கு ஓய்வு என்பதே கிடையாது. பல நேரங்களில் ஹோட்டல் உணவு கூட இவர்களுக்கு கிடைப்பதில்லை. லாரியின் அடியிலேயே ஒரு சிறிய அடுப்பை வைத்து அரைகுறையாகச் சமைத்துச் சாப்பிடும் டிரைவர்கள் அதிகம்.
அந்த உணவில் சுவை இருக்கிறதோ இல்லையோ, பசி தீர்ந்தால் போதும். இடையில் கிடைக்கும் அந்த 10 நிமிட போன் கால் தான் அவர்களின் மொத்த நாள் சோர்வையும் நீக்கும் மருந்தாக இருக்கிறது. இரவு நெருங்க நெருங்க தூக்கம் கண்களைத் தழுவும். ஒரு நிமிடம் கண் அயர்ந்தாலும் வாழ்க்கை முடிந்துவிடும் என்ற பயம் ஒருபுறம், போய்ச் சேர வேண்டிய அவசரம் மறுபுறம். இவர்களது வாழ்க்கையில் பகல் எது, இரவு எது என்று பிரித்துப் பார்க்க முடியாது. அந்தச் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் ஓடி முடிந்துவிட்டது. ஆனால் இவர்களது பயணம் முடிவதில்லை. அடுத்த ஊர், அடுத்த லோடு, அடுத்த போராட்டம். அடுத்த எபிசோடில் இவர்களுக்கு பிடித்தமான நெடுஞ்சாலை உணவகங்கள் மற்றும் தாபா கலாச்சாரம் பற்றி பார்ப்போம். தொடரட்டும் உங்கள் ஆதரவு.